Amazonலேருந்து ஆர்டர் பண்ண கிச்சன் ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஈஸியாக குக் பண்ணுறதுக்கு நமக்கு pressure cooker தேவைப்படும். நான் ரொம்ப நாளாக சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன், நல்ல ஒரு pressure cooker வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. Amazonல 37% ஆஃபில் தான் இந்த pressure cooker நான் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர்ஸ், 3 லிட்டர்ஸ், அப்புறம் வந்து 5 லிட்டர்ஸ் மொத்தமாக 3 கொடுத்துருப்பாங்க. அதில் 2 லிட்டர்ஸ்க்கு வந்து நமக்கு வந்து மூடி இருக்காது. நம்ம மற்ற மூடியோட வந்து நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே ஓப்பன் பண்ண உடனே ஒரு வாரண்டி கார்டு கொடுத்துருந்தாங்க. குக்கரோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா வெயிட்டாக இருந்தது. நான் சில்வரில் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஸோ சில்வரே வாங்கிட்டேன். இந்த குக்கர் வந்து நம்ம இண்டக்ஷனில் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இந்த ப்ரைஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த pressure cooker வந்து நான் ஒர்த்துனே சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்னே சொல்லுவேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் அதில் குக் பண்ணி பார்க்கும்போதும் கூட ரொம்பவே நல்லா இருந்தது. இதுதான் அந்த 2 லிட்டர்ஸ்க்கான குக்கர். இதுக்கு வந்து நமக்கு மூடி கிடையாது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாத்திரம் எந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது அப்படின்ட்டு. அடுத்தது 3 லிட்டர்ஸ், 5 லிட்டர்ஸ்க்கான குக்கர்ஸ். இதில் வந்து குவாலிட்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா மூணுமே வந்து ரொம்ப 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 சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் வந்துட்டு ஆனால் அந்த ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீளமாக இருக்க அந்த ஹேண்டில் மட்டும்தான் இருக்குது. நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற வந்து குட்டி ஹேண்டில் வந்து இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு சைடு ஹேண்டில் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த 3 குக்கர்ஸோட ப்ரைஸ் மொத்தமாக சேர்த்து 2879. நமக்கு வந்து தனித்தனியாக வாங்குறதுனாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர்.